Welcome dear students and aspirants, those are preparing your competitive examinations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து gate ப்ரிப்பரேஷனுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸாக வந்து ஒரு சிக்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து செவன்த் வீடியோ தான் இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, digital circuits. ஸோ அதை பேஸ் பண்ண வீடியோவாக இருக்க போகுது. சரியா? சரி, இந்த கொஸ்டின் பார்த்துருவோம். A full adder and an XOR gate are used to design a digital circuit with inputs x, y and z and f and output f as shown below. The input Z is connected to the carry in input of the full adder. If the input Z is set to logic 1, then the circuit function as dash with X and Y as input. So option A வந்து an adder, option B வந்து a subtractor, option C வந்து a multiplier, option D வந்து a binary to gray code converter. So இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, Z வந்து 1ன்ற ஒரு விஷயத்தை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. Z வந்து அவங்க 1ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ XOR gate இருக்கு, இது வந்து ஒரு ஃபுல் Adder மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு இன்புட் இருக்கு, X input, so Y input as well அதான் Y and Z சேர்ந்து ஒரு இன்புட்டாக கொடுக்குறாங்க, அண்ட் Z வந்து ஒரு இன்புட்டாக கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணால், ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபெமிலியராக ஃபுல் Adder பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், காம்ப்ளிமெண்ட் பற்றி தெரிஞ்சிருக்கணும், XOR கேட்டை பற்றி தெரிஞ்சிருக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் நான் XOR கேட்டை பற்றி கொஞ்சம் ஒரு சில ஐடியா கொடுத்துட்றேன். லாஜிக். ஸோ நம்மளுக்கு XOR கேட்டை பற்றி தெரியும். XOR gate is an odd function gate. XOR gate வந்து odd function gate. Odd function கேட்னா unequal இன்புட்ஸாக இருந்தால் வேல்யூ வந்து ஒன்னாக இருக்கும். ஸோ அன்ஈக்குவல் இன்புட்ஸ்னா அன்ஈக்குவல் இன்புட்ஸ்க்கு வந்து அவுட்புட் வந்து ஒன்னாக இருக்கும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து ஒய் அண்ட் இசட் இந்த மாதிரி இருக்கு. So 0 0 0 1 1 0 1 1 output. So output பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டு இன்புட் வந்து ஈக்குவலாக இருந்தால் 0 தான். ஸோ ரெண்டு கண்டிஷனுக்கு 0 வரும். ஸோ அன்ஈக்குவல் இன்புட்டுக்கு வந்து வேல்யூ வந்து ஒன்னாக இருக்கும். ஸோ இது வந்து ஆட் ஃபங்க்ஷன் gate சொல்லிட்டு எக்ஸ் XOR 0 அப்படின்னா வந்து நமக்கு வந்து எக்ஸ் கிடைக்கும். ஸோ எக்ஸ் XOR 1னா வந்து எக்ஸ் பார் கிடைக்கும். X XOR X, so equal input, equal இன்புட்னா value 0. So அதே மாதிரி X XOR X bar unequal input value வந்து 1. ஸோ இந்த மாதிரி XOR கேட்டுக்கான நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சிருக்குன்னு வச்சுங்க இன்புட்டை பேஸ் பண்ணி. இப்போ இதில் என்னன்னா XOR கேட்டோட விஷயத்தை பற்றி சொல்லிட்டேன். நம்மளுக்கு வந்து என்னன்னா, நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு XOR gate இருக்கு. XOR gate which consist of two input. So input வந்து ரெண்டு இன்புட் கொடுத்துருக்காங்க, அதாவது ஒய் அண்ட் இசட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னன்னா இசட் வந்து 1 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ சிம்பிளா வந்து நம்ம இதோட அவுட் இங்கே என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, X for example Y XOR Z தான் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ ஆக்சுவலாக இசட்டோட வேல்யூ வந்து 1னால ஒய் XOR 1. So Y XOR 1னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒய் பார் அப்படின்றது டேரெக்டாக சொல்லிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒய் XOR 1க்கு வந்து ஒய் பார் அப்படின்றது ஃபைன் பண்ணியாச்சு. ஸோ ஆஸ் வெல் அஸ் அதே மாதிரி இது வந்து ஒரு full adder. So full adder பொறுத்த வரைக்கும் இது ஃபுல் Adder மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி இது எக்ஸ்ன்ற மாதிரி தெரியும். ஸோ இந்த ஜெட்டை வந்து நம்ம கேரின்னா கொடுத்துருக்கோம் அப்படின்றது புரிஞ்சுங்க. ஸோ இங்கே நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்குது. ரெண்டு அவுட்புட் கிடைக்கும். ஒன்று வந்து சம்மு, இன்னொன்று வந்து கேரி. ஆஃப் ஆடரில் வந்து என்ன பண்ணியிருப்போம்? Addition of 2 bits. So addition of 2 bits பண்ணியிருப்போம். ஸோ ஆஃப் Adder பொறுத்த வரைக்கும் அடிஷன் ஆஃப் 2 பிட்ஸ். ஸோ அதுவே ஃபுல் Adder பொறுத்த வரைக்கும் என்னன்னா addition of 3 bits. So addition of 3 bits. So இப்போ ஆஃப் Adder பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து எக்ஸ் ஒய்னு இருந்ததுன்னா, இப்போ இங்கே ஃபுல் ஆடர்ல என்ன இருக்குன்னா எக்ஸ் ஒய் செட். ஸோ மூணு பிட்டை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் Adder அவுட்புட் வந்து சம்மு கேரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆஃப் Adder பொறுத்த வரைக்கும், சாரி, ஃபுல் Adder வந்து ஃபுல் ஆடரோட அந்த ட்ரூத் டேபிள் பார்க்கலாம். ஃபுல் Adder ட்ரூத் டேபிள் பார்க்கலாம். For example X, Y and Z and output. So output வந்து இதுதான். சாரி, அவுட்புட்டில் சம் அண்ட் கேரி, சம் and கேரின்னு வச்சுப்போம். Sum and carry. So இப்போ இங்கே வந்து 0 0 0 0 0 1 and 0 1 0 0 1 1 1 0 0 1 0 1 1 1 0 and 1 1 1. 0 + 0 add ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்? திரும்ப வந்து நம்மளுக்கு ரிசல்ட் 0 கிடைச்சிருக்கும். திரும்ப 0 + 0 0 தான். ஸோ சம் 0 அண்ட் கேரி வரும் 0. ஸோ ஒரே ஒரு 1 இருக்கும்போது சிங்கிள் 1 தான் சம் ஜென்ரேட் இருக்கும், கேரி 0 இருக்கும். ஒரே ஒரு 1 இருந்தால், இப்போ நீங்கள் இதை பார்த்தோன்னே போட்டுங்க. ஸோ ரெண்டு 1 இருந்தால் சம் வந்து 0, கேரி 1. ஒரு 1னா ஒரு சம்மில் 1, கேரி 0. ரெண்டு 1னா சம்மில் 0, கேரி 1. ரெண்டு 1னா சம்மில் 0, கேரி 1. மூணு 1னா சம்மும் கேரி 1. இப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணிருப்போம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் லாஸ்ட் இதுக்கு மட்டும் ஆட் பண்ணி பார்த்துறேன். இப்போ இதில் வந்து சம்முக்கு வந்து மின் டேர்ம்ஸ் காம்பினேஷன்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 1 2 4 7 1 2 4 7 சம்மேஷன் 1 2 4 7 கிடச்சிருக்கும். அதே மாதிரி சம்முக்கு வந்து என்ன கிடச்சிருக்குன்னா அந்த ரிசல்ட் அதை கேமேப் வச்சுட்டு நம்ம சால்வ் பண்ணி ஃபைனலாக நமக்கு ரிசல்ட் என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, for example X XOR Y XOR Z இந்த மாதிரி கிடைச்சிருக்கும். சேம் வே கேரி இப்போ இது வந்து கேரி அவுட் வச்சுப்போம். கேரி அவுட் என்ன கிடைச்சிருக்கும்? Summation min terms. So summation min terms. So இதில் வந்து 4 6 சாரி 4ல் 3 3 5 6 7. ஸோ 3 5 6 7 வந்து மின் டேர்ம்ஸ், அதோட மின் டேர்ம்ஸ். ஸோ இதுக்கு வந்து என்னென்னா 3, 5, 6, 7 வந்து மின் டேர்ம்ஸாக இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு வந்து சி அவுட் கேரி அவுட் வந்து என்னன்னா நம்மளுக்கு இதோட எக்ஸ்பிரஷன் என்ன இருக்குன்னா X XOR Y into Z plus X Y இந்த மாதிரியும் சொல்லலாம், இல்லை இந்த மாதிரியும் சொல்லியிருக்கோம். So for example X Y plus Y Z plus Z X, சரியா? இந்த மாதிரி கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ சம்மன் கேரி இந்த மாதிரி கிடைக்கும்ன்றது நான் சொல்லிடுறேன். ஸோ அதே மாதிரி நம்ம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ ஜஸ்ட் என்ன பண்ணலாம்னா, இப்போ நம்ம 3 பிட்டை ஆட் பண்ண போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸோட வேல்யூ ஒரு பிட்டு, ஒய்யோட பிட் ஒன்று, ஜெட்டோட பிட் ஒன்று, மூணுமே ஆட் பண்ணுவோம். So addition of 3 input bits. இப்போ ஆக்சுவலாக இது வந்து ஜெட்ன்றது என்னன்னா, ஜெட் is for example இது வந்து ஒரு ஃபுல் ஆடராக இருந்ததுன்னா இப்போ வந்து எக்ஸ் 1 இருக்குது, ஒய் 1 இருக்குது அண்ட் ஜெட்டும் வந்து 1 இருக்குது. இப்போ 3 பிட்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுங்க. இப்போ இங்கே வந்து எனக்கு சம் அவுட்புட் ஜென்ரேட் ஆகும், அதாவது சம் அண்ட் கேரி ஜென்ரேட் ஆகும்ன்றது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய விஷயம். இப்போ நான் இதை வந்து இதே லாஜிக்கை வந்து என்னன்னா என்ன பண்ண போறேன்னா, இது வந்து நம்ம டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் அப்படின்ற ஒரு லாஜிக் எடுத்துட்டு வரேன். டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் அதை தெரிஞ்சா நீங்க இந்த சம்க்கு ஆன்சர் பண்ணணும். Two's complement subtraction, for example two's complement subtraction அப்படின்றது என்னன்னா, இப்போ என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் தான். ஃபார் எக்ஸாம்பிள் மாதிரி முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அந்த லாஜிக் புரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏ வந்து இந்த மாதிரி ஒரு 4 பிட் நம்பர்ல இருக்கு, 1010 இருக்கு. அண்ட் பி வந்து 0 111 இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணேன்னா எனக்கு வந்து சப்ராக்ட் ஏ மைனஸ் பி பண்ணணும் அப்படின்றது தான் எனக்கு கொஷின். ஏ மைனஸ் பி வந்து என்ன அப்படின்னு கொஷின் கேட்குறேன். ஸோ இப்போ ஏ மைனஸ் பி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இது டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட் ஆஃப் சப்ராக்ஷனில் பண்ணுறேன். So two's complement method of சப்ராக்ஷனா first for example இந்த ஏ வந்து இருக்குல்ல, ஸோ அது வந்து ஏ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா that is minuend. So A வந்து மைனுஎண்ட். ஸோ மைனுஎண்டு, பி வந்து சப்ட்ராயண்ட். ஸோ பி வந்து சப்ட்ராயண்ட். ஸோ இந்த மைனுஎண்ட் வந்து அப்படியே வச்சுங்க as it is 1010. So subtrahend வந்து என்ன பண்ணால் டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணால் இந்த லாஸ்ட் நம்பர், அதாவது 0 111 இருக்கா, எங்கே வந்து ஒன்ற மாதிரி வந்திருக்கோ அதுக்கு முன்னாடி, அதாவது எம்எஸ், சாரி, இது வந்து எம்எஸ்பி, இது எல்எஸ்பி. எந்த எல்எஸ்பியில் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து 1 வந்திருக்குன்னு பாருங்க. எங்கே வந்து எங்கேருந்து, அதாவது எல்எஸ்பிலேருந்து எம்எஸ்பி பார்க்கும்போது எங்கே வந்து 1 ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. ஸோ எல்எஸ்பி ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து ஃபர்ஸ்ட் பிட் 0 பி நாட்லேயே வந்து உங்களுக்கு வந்து 1ன்னு வந்துச்சு. ஸோ அப்போ ரிமைனிங் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா 1001. ஸோ இதுதான் வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் வேல்யூவாக இருக்கும். ஸோ டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, ஸோ இதை ஆட் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ ஆட் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது ஆக்சுவலாக ஏ மைனஸ் பி தான் பண்ணணும். ஸோ இங்கே வந்து ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் அது வந்து இது வந்து அடிஷனாக பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க. ஸோ 1 1 0 1 1 10. ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து எண்ட் அரவுண்ட் கேரி ஜென்ரேட் ஆயிருக்கு. எண்ட் அரவுண்ட் கேரி ஜென்ரேட் ஆயிருக்கு. Carry generated. So end around carry வந்து ஜென்ரேட் ஆச்சுன்னா இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணால் இதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. So end around carry generate ஆயிருக்கா, இதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து டிஸ்கார்ட் பண்ணுங்க. இப்போ வந்து ஃபைனலாக நம்ம கிட்ட இருக்கிறது வந்து 0011 ஆன்சர். இதோட வேல்யூ வந்து 3. ஃபார் எக்ஸாம்பிள் இது கரெக்டாக செக் பண்ணிப்போம். ஸோ இந்த இது இங்கே பார்ப்போம். 1010ன்றது என்னது 10. ஸோ 1010 வந்து ஆக்சுவலாக இது வந்து பைனரி. ஸோ டெசிமலில் சொல்லும்போது இது வந்து 10. ஸோ அதே மாதிரி 0111 வந்து இதோட வேல்யூ வந்து 7. ஸோ இப்போ 10 மைனஸ் 7னா நம்மளுக்கு 3. ஸோ 10 மைனஸ் 7 3. ஸோ 3ன்றது கரெக்டாக நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. சரியா? ஸோ இதான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நான் இதில் இந்த சப்ட்ராண்ட் இருக்குல்ல, அது டூஸ் காம்ப்ளிமெண்ட் இருக்குல்ல, அதை மட்டும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியாலஜியாக கொடுக்குறேன். டூஸ் காம்ப்ளிமெண்ட்னா என்ன பண்ணலாம்னா, டூஸ் காம்ப்ளிமெண்ட்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிம்பிளிஃபைட் மெத்தடில் நான் இங்கே உங்களுக்கு சொல்லிட்டேன். பட் டூஸ் காம்ப்ளிமெண்ட் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட்டுக்கு என்ன பண்ணணும், ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எடுக்கணும். Take ones complement and add one. So first வந்து ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எடுத்துடுங்க. அப்புறம் add one to ones complement. So அதுதான் வந்து two's complement method. For example இப்போ வந்து நம்ம வந்து 0 ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட கொடுத்துருக்க டேட்டா வந்து 0 111 இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எடுக்கிறோம். ஸோ அப்போ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் 0 வந்து 1 மாற்றணும், 1 0 மாற்றணும். அப்போ 1000ன்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா அதோட 1 ஆட் பண்ணணும், அதோட 1 ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு 1000 1000 அதோட 1 ஆட் பண்ணணும். ஸோ அப்போ 100001. ஸோ இந்த மாதிரி கிடச்சிருக்கும். இப்போ நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, அந்த நம்மளுக்கு எக்ஸாம் நம்மளுக்கு வந்து இந்த கொஷினில் கொடுத்தாங்கல்ல, கொஷினில் வந்து இந்த ஃபார்மேட் பண்ணியிருப்பீங்க பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது சிங்கிள் பிட்டுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் டூஸ் காம்ப்ளிமெண்ட்னா நம்ம ஆல்ரெடி ஏதோ ஒரு நம்பர் இருந்திருக்கும், அது ஆல்ரெடி ஒரு நம்பர் இருந்திருக்கு. அந்த நம்பரை வந்து நீங்கள் காம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஸோ ஒய் பார், ஒய் வந்து ஒய் பார், ஸோ அது காம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க. காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளஸ் ஒன்னுன்ற விஷயம் தான் பண்ணணும். அப்போ தான் அது வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட்டாக இதாகும். So y is equal to y bar plus ஒன்ன்ற மாதிரி. இப்போ y is equal to y bar plus ஒன்ன்ற விஷயம் இருந்ததுன்னா அப்போ வந்து அது டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்றது நம்ம இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அதான் இப்போ இது வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் தானே. ஸோ அதுதான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து எக்ஸில் வந்து ஒரு 1 பிட் இருக்குது, ஒய்லேயும் வந்து ஒரு 1 பிட் இருக்குது, ஜெட்லேயும் வந்து ஒரு 1 பிட் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒய் வந்து எக்ஸ்ஆரில் பாஸ் பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒய்யே இருக்கட்டும், டேட்டா வந்து மாற்றலை, ஒய்யே இருக்கட்டும். ஒய்யை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், எக்ஸ்ஆர் கேட்டோட பாஸ் பண்ணியிருப்போம். இது எக்ஸ்ஆர் கேட்டில் பாஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, எக்ஸ்ஆர் கேட்டில் பாஸ் பண்ணும்போது ஒன்று ஜெட்டோட வேல்யூ வந்து 1, ஜெட்டோட வேல்யூ 1. ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே ஒய் பார் அப்படின்னு கிடச்சிது. அப்போது இங்கே ஒரு டேட்டா வந்து எக்ஸ் இருக்குது, இன்னொன்று வந்து ஒய் பார் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து 1ன்னு இருக்குது. அப்போது இந்த ஒய் பார் ப்ளஸ் 1ன்றது nothing but is a two's complement. இது டூஸ் காம்ப்ளிமெண்ட் சொல்லிடலாம். இப்போ இது டூஸ் காம்ப்ளிமெண்ட் எதுக்குன்னு தெரிஞ்சிச்சு. இந்த எக்ஸ் வந்து சம் இன்னொரு அதான் இது வந்து மைனு எண்டாக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இது மைனு எண்டு சப்ட்ரா எண்டை மட்டும் டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம், சப்ட்ரா எண்டை வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அப்போது மைனு எண்டையும் சப்ட்ரா எண்டையும் ஆட் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ சிம்பிளாக நம்ம இதை சொல்லலாம்னா இது வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன், இது வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன். அப்போ வந்து இது வந்து இந்த சர்க்கியூட் டயக்ராம் வந்து என்னவா பிஹேவ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்ராக்டராக பிஹேவ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஆப்ஷன் வந்து பி எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ஆப்ஷன் பி வந்து எக்ஸாக்ட்லி மேட்சிங். இந்த கொஸ்டினை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, ஸோ ஃபுல் Adder லாஜிக் பற்றி தெரிஞ்சிருக்கணும். So XOR gate logic, XOR gate என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது மூணுமே தெரிஞ்சால் தான் நீங்கள் இது கண்டிப்பாக வந்து ஆன்சர் ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ லாஜிக் வந்து சிம்பிள் தான். டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஆன்சர் இதில் ஃபைண்ட் பண்ணிடலாம். சரியா? இப்போ நம்ம என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா gate ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் சால்வ் பண்ணோம். ஸோ digital circuits வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ டூஸ் காம்ப்ளிமெண்ட் ரிலேட்டடாக தெரிஞ்சால் கொஞ்சம் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் தெரிஞ்சால் ஆன்சர் கண்டிப்பாக சொல்லிட முடியும். சரியா? gate ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் என்னோட வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கங்க. Dear viewers, if you like this video then please the like button. If you want more videos like this then subscribe to channel. Dyson Ramakrishnan. I thank you all the learners those are watching and learning through my videos. Dyson Ramakrishnan signing off. Thank you.